இருக்கும்போது நான் வந்து பஸ் ஸ்டாண்டில் நின்றுருக்கும் போது அவங்க பேசாமல் வந்து தம்பியை தூக்கிட்டாங்க. நான் வந்து ரொம்ப வெயில் அடிக்குது அப்படின்ட்டு நான் வந்து ரோட்டை கிராஸ் பண்ணி அங்கிட்டு நின்றுருந்தேன்.
கேட்காத ஓர் பாடல் அதில் இசை மீட்டினாள். அடடா தெய்வம் இங்கே வரமானதே, அழகாய் வீட்டில் விளையாடுதே. அன்பின் விதை இங்கே மரமானதே, கடவுளை பார்த்ததில்லை இவளது கண்கள் காட்டுதே. பாசத்தின் முன்பு இன்று உலகின் அறிவுகள் தோற்குதே. விழியோரம் ஈரம் வந்து குடை கேட்குதே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்மளோட SUBSCRIBER வந்து நம்மளுக்காக ஒரு gift வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. அதை தான் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். என்ன gift அப்படின்றத இந்த வீடியோக்குள்ளே ஃபுல்லாக போய் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த சிஸ்டர் வந்து சொல்லப்போனால் சேலம். நம்ம ஒரு தடவை அம்மா வீட்டுக்கு போகும்போது நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டில் நின்றுருந்தோம். அவங்க வந்து நம்மளை பார்க்கறதுக்காக நம்ம ஊரை வந்து வீடியோவில் பார்த்து பார்த்து கண்டுபிடிச்சி உள்ளே வந்துட்டு இருக்கும்போது நான் வந்து பஸ் ஸ்டாண்டில் நின்றுருக்கும் போது அவங்க பேசாமல் வந்து தம்பியை தூக்கிட்டாங்க. நான் வந்து ரொம்ப வெயில் அடிக்குது அப்படின்ட்டு நான் வந்து ரோட்டை கிராஸ் பண்ணி அங்கிட்டு நின்றுருந்தேன், மரத்துக்கு அடியில் நின்றுருந்தேன். அவங்க வந்து வந்தோடனே தம்பியை பிடிச்சி தூக்கிட்டாங்க. இந்த மாதிரி நான் உங்கள் வீடியோ பார்ப்பேன், நான் சேலத்துலேருந்து வந்திருக்கேன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்றுமே அவங்களுக்கு பண்ணலை, கையும் ஓடல காலும் ஓடல. அவங்க வந்தது நம்ம ரெண்டாவது ஊருக்கு வேற கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். அதனால டீ கடையில் போய் டீ மட்டும்தான் வாங்கி கொடுத்தேன். ஆனால் அவங்க வந்து இங்கேருந்து எனக்காக காரில் கூட்டு போய் தேனி, அந்த வீடியோ நான் இருக்குது, அந்த வீடியோ வந்து நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். வீடியோ எடுக்கலாமா உங்களை?
வேணாம் வேணாங்க்கா.
அவனுக்கு ஒரு மாதிரியும் வேணாம். இங்கே பாருங்க, தயவுசெய்து நார்மலாக வீட்டுக்கு போட்டிருக்க ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அனுப்பிச்சி விட்ருங்க, நாங்கள் ஓடிடுறோம். தேனி ஆனந்தத்தில் போய் தம்பிக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, நான் வந்து அன்னைக்கு வந்து தம்பிக்கு அன்னைக்குன்னு பார்த்து தம்பிக்கு வந்து நான் வந்து செருப்பு போட்டு கூப்பிட்டு போகல. ஏன் அப்படின்னா நான் வந்து அம்மா ஊருக்கு போகும்போது டயத்துக்கு தான் அங்கே பஸ்ஸு, அதனால அந்த பஸ்ஸை பிடிக்கணும் அப்படின்றதுல தான் நான் வந்து போனேன். அதனால செருப்பை நம்ம எத்தனை செருப்பு போட்டாலும் அவன் தொலைச்சி தொலைச்சிட்டு வந்துடுறான். அதனால சரி நம்ம வந்து அம்மா ஊர்லலாம் டயத்துக்கு தான் பஸ், அதனால பஸ்ஸை பிடிக்கணும் அப்படின்றனால நான் வந்து அந்த செருப்பை வந்து போட்டு விடாமல் கூப்பிட்டு போயிட்டேன். அவங்க வந்து தம்பிக்கு வந்து செருப்புலேருந்து ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லாமே தம்பிக்கு பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தாங்க. எனக்கு அவங்க அந்த gift பண்ணதே எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். அது இல்லாமல் திருப்பி ஒரு gift வந்து நம்மளுக்கு வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க.
அந்த சிஸ்டரோட நேம் வந்து மோகனப்பிரியா சிஸ்டரு. ரொம்ப நன்றி சிஸ்டர், ரொம்ப ஹாப்பி. இது வந்து இது எப்படி சொல்கிறது அப்படின்னா, அவங்க வந்து என்னையும் கருவாவையும் வந்து அவங்க வரைஞ்சு ஒரு ஃப்ரேம் போட்டு அதை வந்து நம்மளுக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதோட அன்பாக்சிங் வீடியோ வந்து நான் வந்து போடுறேன், நீங்கள் வந்து பார்ப்பீங்க. இதுதான் அந்த ஃப்ரேமு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஃபஸ்ட் டைம் இது மாதிரி நம்மளுக்கு வந்து ஃப்ரேம் வந்தது. ஆனால் இது வந்து நீங்கள் சொல்லுவீங்க இதெல்லாம் ப்ரொமோஷன் அப்படின்னா, இது ப்ரொமோஷன்லாம் கிடையாது. இது வந்து எங்களை பிடிச்சி போய் எங்களுக்காக அவங்க எங்களை பிடிச்சி போய் அவங்க இது வரைஞ்சி எனக்கு வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து அவங்க வரையலை, வேற ஒருத்தவங்கள்ட்ட அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி அவங்க செஞ்சு ட்ராயிங் பண்ணி கொடுத்தது. இதை வந்து அவங்க வந்து ஃப்ரேம் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நன்றி சிஸ்டர். அப்புறம் இன்னொன்று வந்து இந்த சாரீ வந்து நம்மளுக்கு வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. சொல்லப்போனால் இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். My favourite கலரே இதுதான், லைட் பிங்க்கு. இது வந்து பகலில் பார்க்க பிங்க் கலர் மாதிரி தெரியுது, நைட்டில் பார்க்க அது அது வெல்வெட், அது என்னது பட்டு, நைட்டில் பார்க்க பட்டும் லைட் பிங்க்கும் சேர்ந்த மாதிரி ஒரு கலராக டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ வந்து அன்பாக்சிங் பண்ண வீடியோ வந்து நான் வந்து பின்னாடி போடுறேன், நீங்கள் பாருங்கள். ரொம்ப நன்றி சிஸ்டர். அது எப்படி சொல்கிறதுனா, பார்சல் வந்தோடனே நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லணும்னு பார்த்தேன். ஆனால் நீங்கள் சொன்னால் நீங்கள் எதை நினச்சிக்குவீங்களோ அப்படின்ட்டு நான் சொல்லலை. நீங்கள் எங்களுக்கு பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு மனசு இருந்துச்சுல, எங்களுக்கு அந்த மனசே போதும். அதை தான் நாங்கள் விரும்புகிறோம். இது மாதிரி பொருளெல்லாம் நாங்கள் வந்து விரும்பலை. ரொம்ப நன்றி.
இன்னைக்கு அஸ்வந்த் குட்டிக்கு வந்து பிறந்த நாள். ஹாப்பி பர்த்டே அஸ்வந்த் குட்டி.
இந்த பார்சலில் வந்து அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர் இருக்குது, அதனால தான் பிளர் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ எடுத்து 3 நாள் ஆச்சு, ஆனால் இன்னைக்கு தான் நம்ம வந்து போஸ்ட் பண்ணுறோம். இந்த பார்சல் வந்த அன்னைக்கு மாமா தான் போய் வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்துட்டு மாமா நான் தான் அன்பாக்சிங் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமா தான் அன்பாக்சிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் அந்த வீடியோ எடுக்கும்போது வீடியோலேயே பேசியிருந்தேன். ஆனால் பின்னாடி வந்து பாட்டு ஓடிட்டு இருந்தனால காப்பிரைட் எதுவும் விழுகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பேக்ரவுண்ட் வாய்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோவில் என்ன பேசியிருந்தேன் அப்படின்னா, இந்த சிஸ்டர் வந்து ஆல்ரெடி தம்பிக்கு ட்ரெஸ்லேருந்து ஸ்லிப்பர்லேருந்து எல்லாமே எடுத்து கொடுத்துருந்தாங்க. இப்போ திருப்பி நீங்கள் வந்து இதெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்னா எவ்வளோ தடவை வேணாம் வேணான்னு சொன்னேன். அவங்க வந்து ஏன் உன் அண்ணாவோட கூட பிறந்த தங்கச்சியாக இருந்தால் நீங்கள் வாங்க மாட்டீங்களா, நான் செய்யறதுக்கு உரிமை இருக்குது அப்படின்லாம் பேசுனீங்க. அது எப்படி சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் எதுவும் சங்கட்டப்படக்கூடாது அப்படின்றனால நாங்கள் வந்து சரி சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நீங்கள் அனுப்பிச்சுட்ட பார்சல் நாங்கள் வந்து ஏற்றுக்கிட்டேன்.
நீங்கள் வந்து எங்களுக்கு செய்யணும், நீங்கள் வந்து எங்களை எவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, எங்களுக்கு இந்ததே போதும். உங்கள் மனசில் நாங்கள் இருக்கிறோம்ல, எங்களுக்கு அதுவே போதும். இதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். மற்றபடி இந்த சேலையிலேருந்து இந்த கிஃப்ட்டுலேருந்து எங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு பொருளாக செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் நீங்கள் இப்படி கொடுத்தா எங்களுக்கு போதும் சிஸ்டர். நீங்கள் மற்றபடி நீங்கள் எங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கணும் அப்படிலாம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் செய்யணும்னு உங்களுக்கு ஒரு மனசு இருந்துச்சுல, எங்களுக்கு அந்த மனசே போதும். ஏன்னா நம்ம சொந்தக்காரவங்கள்ட்ட நம்ம காசு கேட்டாலுமே அவங்க சொந்தக்காரவங்க வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்கிறவங்க மத்தியில் நீங்கள் யார் எவருன்னே தெரியாதவங்க வந்து எங்களுக்கு இவ்வளோ பண்ணும்போது எங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பி. உங்கள் மனசுலலாம் நாங்கள் இருக்கோம். ரொம்ப நன்றி. மற்றபடி உங்கள்கிட்ட நான் அந்த கிஃப்ட்டோ ஏதோ நான் வந்து எதிர்பார்க்கல. உங்கள்கிட்ட நான் நீங்கள் என்கிட்ட ஃபோன் போட்டு பேசும்போதுமே நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்கேன், வாட்ஸ்அப்லையுமே மெசேஜ் பண்ணியிருக்கேன், உங்களுக்கே தெரியும். ரொம்ப நன்றி சிஸ்டர். நான் இப்பயும் சொல்கிறேன் சிஸ்டர், நீங்கள் எங்களுக்கு செய்யணும்னு உங்களுக்கு ஒரு மனசு வந்துச்சு பார்த்தீங்களா, உங்கள் மனசே எங்களுக்கு போதும். மற்றபடி நாங்கள் ஆடம்பர பொருள் எதுவுமே நாங்கள் வந்து எதிர்பார்க்கல. ரொம்ப நன்றி சிஸ்டர்.
உறங்கும் போதும் இவனின் கவனம் உறங்கிப் போகாது. கனவில் கூட காவல் செய்யும் கடமை மறவாது. உலகமே இவளென இவன் வாழும் அழகை பாரடா. மகளென வளர்க்கிறான் இவன் உயரம் குறைந்தா தாயடா. இவனின் அன்பை அளந்திட எந்த மொழியும் போதாது. இவன் அண்ணன் பாதி தந்தை மீதி ஆனானே ஆனானே. தம்பி என்று நிலைய கடந்து போனானே போனானே. ஆழி சூழ்ந்த உலகிலே யாவும் அழகாச்சே. வயதை மீறிய வாழ்விலே சிறு கவிதை உறவாச்சே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சுஜிக்கு வந்து கை வலிக்குது, அதனால மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டே இருக்கா. அதனால நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.